வணக்கம் மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ஆல் டிடிஹெச்சும் மிக குறைந்த விலையில் புத்தாண்டு ஆஃபராக நாங்கள் கொண்டு வந்திருக்கோங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், போய் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது போன்ற பலவிதமான ஆஃபர்கள் நாங்கள் யூடியூப்பை விட வாட்ஸ்அப் குரூப்பில் தான் அப்பப்போ கொடுத்து கொண்டே இருப்பேங்க. அந்த ஆஃபர்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ஆஃபராக நாங்கள் அனைத்து டிடிஹெச் செட்டாப் பாக்ஸ்களும் மிக குறைந்த விலையில் நாங்கள் சேல்ஸ்க்கு கொண்டு வந்திருக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நியூ இயர் புத்தாண்டு ஆஃபராக நாங்கள் ஆல் டிடிஹெச்சும் மிக குறைந்த விலையில் நாங்கள் கொண்டு வந்திருக்கோங்க. இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் ரெண்டு நாள் மட்டுமே இந்த ஆஃபர் செல்லுபடி ஆகுங்க. வெறும் ரெண்டு நாளைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர், அதுக்கப்புறம் ஆஃபர் சேஞ்ச் ஆகிடுங்க. நீங்கள் மறக்காமல் இந்த ஆஃபரை உடனடியாக நீங்கள் உங்களுடைய ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்தாலும் கால் பண்ணி கேட்டு உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டாக எக்ஸ்ட்ரீம் ஏர்டெல் ஆண்ட்ராய்டு பாக்ஸை பார்த்துடலாங்க. இந்த பாக்ஸ் நமக்கு பதிமூணு மாதம் இலவசமாக வந்துருங்க. Tamil super star H D pack நாங்கள் உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த பாக்ஸோட விலை வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டுமே தாங்க. இந்த ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் கூட நாங்கள் உங்களுக்கு ஹெச்டிஎம்ஐ கேபிள் ஒன்று, டுவெல் வோல்ட் அடாப்டர் ஒன்று, அதுக்கப்புறம் ப்ளூடூத் ரிமோட் ஒன்று, ரெண்டு பேட்டரியும் இந்த பாக்ஸ் கூட நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோங்க.
இந்த ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் பாக்ஸில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த பாக்ஸில் உங்களுக்கு ப்ளூடூத் ஆப்ஷன் இருக்குது, அதுக்கப்புறம் ப்ளே ஸ்டோரு, அதுக்கப்புறம் ஆண்ட்ராய்டு ஆப்ஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் கே சப்போர்ட் இருக்குது, டால்பி ஆடியோ சப்போர்ட் இருக்குது, அது யூடியூப் ஆப்ஷன், ஓடிபி எல்லாமே எக்கச்சக்கமான ஃபீச்சர் இந்த ஆண்ட்ராய்டு எக்ஸ்ட்ரீம் பாக்ஸில் உங்களுக்கு இருக்குதுங்க.
நெக்ஸ்ட்டு ரெண்டாவது பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சன் டைரக்ட் ஹெச்டி செட்டா பாக்ஸுங்க. இந்த பாக்ஸ் நம்மளுக்கு பன்னெண்டு மாதம் இலவசமாக வந்துடுங்க. ஹெச்டி எக்கனாமி பேக் நாங்கள் உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த பாக்ஸோட விலை வெறும் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா மட்டுமே தாங்க.
இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க.
மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா டாடா பிளே ஹெச்டி செட்டா பாக்ஸுங்க. இந்த பாக்ஸை நாங்கள் தமிழ் தலைவா ஹெச்டிஎஸ் பேக்கை உங்களுக்கு நாங்கள் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த பாக்ஸோட விலை வெறும் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா மட்டுமே தாங்க. இந்த பாக்ஸுக்கு கூடவே நாங்கள் ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள், ஒரு அடாப்டர், ஒரு டாடா பிளே ரிமோட், அதுக்கான ரெண்டு பேட்டரியும் இந்த பாக்ஸுக்குள்ளே நாங்கள் கொடுத்துருவோங்க. நாலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஏர்டெல் ஹெச்டி செட்டா பாக்ஸுங்க. இந்த பாக்ஸ் நமக்கு பதிமூணு மாதம் இலவசமாக வந்துடுங்க.
தமிழ் சூப்பர் ஸ்டார் H D பேக்கை நாங்கள் உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த பாக்ஸோட விலை வெறும் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா மட்டுமே தாங்க. இந்த பாக்ஸுக்கு கூட நாங்கள் ஒரு தரமான H D M I cable, twelve volt adapter ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு ரிமோட், அதுக்கான பேட்டரியும் நாங்கள் இந்த செட்டாக உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோங்க. அஞ்சாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஏர்டெல் ஏர் ஃபைபர் நாங்கள் உங்களுக்கு காம்போ ஆஃபரில் கொண்டு வந்திருக்குங்க. இந்த ஏர்டெல் ஏர் ஃபைபர் கூட உங்களுக்கு அவுட்டோர் டிவைஸ் ஒன்று, அதுக்கப்புறம் இன்டோர் டிவைஸ் ஒன்று, அதுக்கப்புறம் ஐபிடிவி ஆண்ட்ராய்டு பாக்ஸ் கூட உங்களுக்கு நாங்கள் இந்த காம்போ ஆஃபரில் வெறும் ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு கொண்டு வந்திருக்குங்க. இந்த ஏர்டெல் ஏர் ஃபைபர் நம்மளுக்கு அன்லிமிட்டட் ஒய்ஃபை, D T H, wifi இது மூணுமே உங்களுக்கு காம்போ ஆஃபரில் வந்துருங்க. இந்த ஏர்டெல் ஏர் ஃபைபர் உங்களுக்கு ரெண்டரை மாதம் இலவசமாக வந்துடுங்க. வெறும் ஆயிரத்தி முந்நூறுரூபா மட்டுமே தாங்க. ஆறாவதாக பார்த்தீங்க அப்படின்னா வீடியோகான் ஜிங் பாக்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பாக்ஸ் நம்மளுக்கு நாலு வருடம் இலவசமாக வந்துடுங்க. அதாவது பிரி சேனல்ஸ் மட்டும் நம்மளுக்கு வந்துடுங்க. உங்களுக்கு சன் டிவி, கே டிவி இதெல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் தனியாக நீங்கள் அமௌண்ட் கொடுத்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. அந்த ஆப்ஷன் இந்த பாக்ஸில் இருக்குங்க. நாலு வருஷம் உங்களுக்கு பிரி சேனல்ஸ் மட்டும் வந்துடுங்க. வெறும் ஆயிரத்தி எட்நூறுரூவா மட்டுமே தாங்க. இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நியூ இயர் புத்தாண்டு ஆஃபராக நாங்கள் ஆல் டிடிஹெச்சும் மிக குறைந்த விலையில் நாங்கள் கொண்டு வந்திருக்கோங்க. இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் ரெண்டு நாள் மட்டுமே இந்த ஆஃபர் செல்லுபடி ஆகுங்க. வெறும் ரெண்டு நாளைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். அதுக்கப்புறம் ஆஃபர் சேஞ்ச் ஆகிடுங்க. நீங்கள் மறக்காமல் இந்த ஆஃபரை உடனடியாக நீங்கள் உங்களுடைய ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்தாலும் கால் பண்ணி கேட்டு உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க.
இந்த ஆஃபர் ரெண்டு நாளைக்கு மட்டுமே தாங்க. உடனடியாக நீங்கள் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க.
நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க மக்களே.